கேயின் எம் மதிப்புகளுக்கு பின்வரும் சமன்பாட்டு தொகுப்பு யாரொரு தீர்வும் பெற்றிராது, ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும், எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும். ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு மூன்று சமன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அதாவது மூன்று மாறிகள் கொண்ட மூன்று சமன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து என்னன்னா ஒரு இடத்துல கேங்கிற ஒரு நம்பர் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்குது. ஸோ கேயோட எந்தெந்த வேல்யூக்கு நமக்கு சொல்யூஷனே கிடைக்காது, ஒரே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், அப்புறம் நிறைய சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கணக்கு. ஓகே, ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம ருச்சி கபலி தேரத்தை தான் யூஸ் பண்ண போறோம். இதுதான் வந்து தீர்வு கிடைக்காது, தீர்வு கிடைக்கும் எந்தெந்த கண்டிஷன்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னா வந்துட்டு கெழுக்கள் அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் தேவை. ஸோ அது ரெண்டும் சமமா இருந்தது அப்படின்னா தொகுப்புக்கு தீர்வு உண்டு, சமமா இல்லை அப்படின்னா தொகுப்புக்கு தீர்வு இல்லை. ஸோ தொகுப்பு தீர்வு இருக்குது, அதுல ஒரு தீர்வா எண்ணிக்கையற்ற தீர்வாங்கிறத தீர்மானிக்கிறது வந்து என்னன்னா மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையோட நம்ம கண்டுபிடிச்ச கெழுக்கள் அணியின் தரம் வந்து சமமா இருந்துச்சுன்னா ஒரே ஒரு தீர்வு, சமமா இல்லை அப்படின்னா வந்து எண்ணிக்கையற்ற தீர்வு. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய கன்க்ளூஷன். ஸோ நம்ம வந்து இதை நோக்கி தான் நம்ம முயற்சி பண்ண போறோம். அதுக்காக என்ன பண்றோம் அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் நாம ரெண்டு அணியினுடைய தரம் வந்து கண்டுபிடிக்க போறோம். ஓகே, ஸோ கெழுக்கள் அணியின் தரம், விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த விரிவுபடுத்தப்பட்ட அணி எழுதி அதுல மேக்சிமம் ஜீரோ கொண்டு வர போறோம். ஸோ அதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ நம்ம வந்து என்னன்னா விரிவுபடுத்தப்பட்ட அணி எழுதிக்கலாம். ஸோ அது வந்து என்னது A B, okay, is equal to நமக்கு இங்க என்ன இருக்குது, k minus 2 1 minus 1. Okay, so நமக்கு வந்து ஃபர்ஸ்டே வந்து என்னது கே ஆரம்பிச்சா நல்லா இருக்காது, ஏன்னா எப்பயுமே நமக்கு 1 இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ அதனால வந்து இந்த ஈக்குவேஷன்ஸை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். ஸோ இது வந்து என்னது 1 மைனஸ் 2 கே 1 மைனஸ் 2. ஓகே, அதாவது நம்ம கொடுத்துருக்க ஈக்குவேஷன் எந்த ஆர்டர்ல எழுதிக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு x minus 2 ky plus z is equal to minus 2. இதை வந்து முதல் ஈக்குவேஷனாகவும், ரெண்டாவது ஈக்குவேஷன் kx minus 2y plus z is equal to 1, இது ரெண்டாவது ஈக்குவேஷனாகவும், மூணாவது ஈக்குவேஷன் x minus 2y plus kz is equal to 1, இதை வந்து மூணாவது எழுதிக்கிறோம். ஸோ அதுபடி தான் நம்ம வந்து இங்கே வந்து ப்ரொசீட் பண்ணுறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனுக்கு எழுதியாச்சு. இப்போ ரெண்டாவது ஈக்குவேஷனுக்கு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். k minus 2 1 1, k minus 2 1 1. அதுக்கப்புறம் 1 மைனஸ் 2 k 1, 1 minus 2 k 1.
ஓகே, ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இப்போ இந்த உறுப்புகளை வந்து பூஜ்ஜியமாக்க போகிறோம் இந்த ஒன்றை பயன்படுத்தி. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து R2 transformed into R2 minus K times R1. அதாவது இதை மைனஸ் கேல பெருக்கிட்டு இதுல இருந்து இதை கழிக்க போகிறோம். இந்த ரெண்டாவது நிறையிலிருந்து முதல் நிறை கழிக்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம் அப்படின்னா வந்துட்டு R3 இதை வந்து என்ன பண்ண போறோம், இங்கே ஒன்று இருக்கு இங்கே ஒன்று இருக்கு, அப்போ டேரெக்டாக செப்பரேட் பண்ண போதும். R3 transform into R3 minus R. Okay, so இதுல இருந்து இதை கழிச்சிட்டோம்னா முடிஞ்சிச்சு. ஓகே, இப்போ வந்து என்னன்னா இதை நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரோ வந்து என்னது மாறலை, 1 மைனஸ் 2k 1 minus 2. Okay, so இப்போ வந்து என்னது இதை வந்து மாற்ற போகிறோம். ஸோ கே இதை மைனஸ் கேல பெருக்கும்போது இது மைனஸ் கே, இது பிளஸ் கே, 0. ஸோ இதை மைனஸ் கேல பெருக்கும்போது மைனஸ் 2k பெருக்கல் மைனஸ் கே அப்படிங்கிறது பிளஸ் 2k square. அதோட இதை கூட்டும் போது 2k square minus 2, அவ்வளோதான். ஸோ இதை மைனஸ் கேல பெருக்கும்போது மைனஸ் கே ஆயிரும், மைனஸ் கே பிளஸ் 1. ஸோ இதை மைனஸ் கேல பெருக்கும்போது 2k அப்படின்னு ஆயிரும். ஸோ இங்கே வந்து என்னது 2k plus 1. அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது 1 மைனஸ் 1 0, இங்கே மைனஸ் 2 மைனஸ் 2k, அதாவது மைனஸ் ஆஃப் மைனஸ் 2k அப்படிங்கிறது வந்து 2k minus 2. அதுக்கப்புறம் இங்கே கே, இங்கே 1, ஸோ கே மைனஸ் 1, இங்கே 1 மைனஸ் ஆஃப் மைனஸ் 2, ஸோ நமக்கு 3 அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா வந்து இந்த உறுப்பை வந்து பூஜ்ஜியமாகிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஏன்னா இங்கே வந்து என்னது கொஞ்சம் காம்பினேஷன்ஸாக இருக்குது, அதாவது கே எல்லாம் கலந்து இருக்குது. ஆனால் இந்த உறுப்பை பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டையும் பூஜ்ஜியமாக்கிடலாம், அதாவது இதை பூஜ்ஜியமாக்கிடலாம். ஏன் அப்படின்னா இந்த உறுப்புடைய மைனஸ் தான் இது. ஸோ அதனால என்ன பண்றோம், இந்த ரெண்டையும் கூட்டினாலே இந்த உறுப்பு வந்து பூஜ்ஜியம் ஆயிரும். ஸோ என்ன பண்றோம் அப்படின்னா R3 transform into R3 plus R2. So அப்போ வந்து நமக்கு என்ன கிடைக்குது பார்க்கலாம். நமக்கு முதல் ரோல எந்த சேஞ்சுமே இல்லை, அதனால 1 மைனஸ் 2k 1 minus 2. Okay, அதுக்கப்புறம் இங்கே 0. இதை வந்து என்னது நம்ம வந்து ரெண்டை வெளியே எடுத்துடலாம். ரெண்டை வெளியே எடுத்துட்டோம்னா என்ன கிடைக்கும் நமக்கு k square minus 1 அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் இது மைனஸ் கே பிளஸ் 1ங்கிறது என்னது 1 மைனஸ் கே அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது 2k plus 1. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இது ரெண்டையும் கூட்டி எழுத போறோம். ஸோ இந்த உறுப்பு என்னது 0 ஆயிரும். இது ரெண்டையும் கூட்டும் போது என்ன ஆயிரும்னா இங்கே மைனஸ் 2 இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது, ஸோ மைனஸ் 4 மாறிடும். ஸோ என்ன மீதி இருக்கும், 2k square plus 2k minus 4. Okay, அதுக்கப்புறம் இது வந்து என்னது k minus k 0, minus 1 plus 1. So மொத்தமாகவே நமக்கு 0 கிடைச்சிரும். இப்போ இது ரெண்டையும் கூட்டும் போது என்ன கிடைக்கும்? 2k plus 4 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நம்மளால இதுக்கு மேலே வந்து 0 கண்டுபிடிக்கணுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஸோ நம்ம வந்து இருக்கிற உறுப்புகளை முதல் சிம்பிளிஃபை பண்ணலாம். பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம். இங்கே இது k square minus 1ன்னு இருக்குது. இது என்ன பண்ணலாம் அப்படின்னா k square minus 1 square மாற்றிடலாம். ஏன் அப்படின்னா வந்து a square minus b ஸ்கொயர்னா a plus b a minus b அப்படிங்கிற ஃபார்முலா நமக்கு தெரியும். ஸோ அதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு அது மூலமாக இதை சிம்பிளை பண்ணிடலாம். இப்போ வந்து என்னது இந்த உறுப்பை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த உறுப்புல என்ன இருக்குது? ரெண்டு வந்து காமனாக இருக்குது, அதை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்தப்போ மீதி என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு கே ஸ்கொயர் இருக்கும், பிளஸ் கே இருக்கும், மைனஸ் 2 இருக்கும். ஸோ இப்போ வந்து இதை காரணிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து மைனஸ் 2 வந்து என்னது ரெண்டு நம்பராக பிரிக்கணும். பெருக்கும் போது மைனஸ் 2 வரணும், கூட்டும் போது பிளஸ் 1 வரணும். ஸோ 2 மைனஸ் 1, இது ரெண்டையும் பெருக்கும் போது மைனஸ் 2 வரும், கூட்டும் போது பிளஸ் 1 வந்துடும். ஸோ அப்போ வந்து என்னது இந்த பிளஸ் 1ங்கிறது இது. ஸோ 2 பெருக்கல் k plus 2 k minus 1. So இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற காரணிகள். ஸோ இப்போ வந்து என்னது கொடுத்துருக்கிற இந்த மேட்ரிக்ஸை வந்து என்னது நாம எழுதிக்கலாம், சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கலாம். This is equal to, so மொதல் வந்து என்னது 1 மைனஸ் 2k, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே என்னது 1 இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது இருக்குது நமக்கு மைனஸ் 2 இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இங்கே வந்து என்னது 0 இருக்குது. ஸோ இதை வந்து என்னது பிரித்து எழுதணும்னா 2 k plus 1 k minus 1. Okay, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது 1 மைனஸ் கே. ஸோ இங்கே வந்து என்னது 2k plus 1. So இப்போ வந்து என்னது இங்கே வந்து என்னது 0, அதுக்கப்புறம் இந்த உறுப்பு வந்து என்னது 2k plus 2 k minus 1. So 2k plus 2 k minus 1. Okay, so இந்த உறுப்பு வந்து என்னது நமக்கு 0. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது இதையும் சிம்பிளை பண்ணிடலாம். ரெண்டை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி என்ன இருக்கும் அப்படின்னா k plus 2 இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்துட்டு மொதல் இது பார்க்க போறோம், யாதொரு தீர்வும் பெற்றாரு, அதாவது என்ன தீர்வு இல்லை. அதுக்கு என்ன பண்ணணும்? ஸோ இங்க ருச்சு கபலித்திரத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தீர்வு இல்லை அப்படின்னா வந்து என்னது கெழுக்கள் அணியின் தரமோ விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமோ சமமா இருக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கு வந்து என்னது row of A not equal to row of AB ஆக இருக்க வேண்டும். அதாவது இது சமமாக இல்லாம இருக்க வேண்டும்.
ஸோ அதுக்கு என்ன வாய்ப்பு அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ நான் இப்போ வந்து என்னது இந்த நிறைய வந்து முழுசா பூஜ்ஜியமாக்கணும். அதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு k is equal to 1 போடுறேன். ஓகே, 1 போடும்போது என்னன்னா இந்த நிறை வந்து முழுசா பூஜ்ஜியம் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னன்னா வந்துட்டு அந்த k equal to 1 போடும்போது பார்க்குறேன் இந்த உறுப்பு வந்து பூஜ்ஜியம் ஆகலை. ஸோ அதுதான் நமக்கு தேவை. Okay, so k is equal to 1 எனில் என்ன ஆகும்? இங்க 1 -2 1. ஸோ இங்கே வந்து என்னது 0, இங்கே வந்து என்னது k equal to 1 போடும்போது இங்கேயும் k minus 1 இருக்குது. ஸோ அதனால இதுவும் பூஜ்ஜியம் ஆயிருது. ஸோ இங்கே 1 மைனஸ் k இருக்கு, இதுவும் பூஜ்ஜியம் ஆயிருது. சூப்பர். ஸோ இப்போ இங்கே இது 0, இங்கே இதுவும் 0, இதுவும் 0. ஸோ இங்கே வந்து என்னது பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை வந்து என்னது 1 தான் இருக்குது. ஓகே, பட் இங்கே பார்க்கலாம். இங்கே வந்து என்னது இது -2 இருக்குது. இங்கே வந்து என்னது 2 + 1 3 அப்படின்னு இருக்குது. இங்கே வந்து என்னது நமக்கு 2 பெருக்கல் 1 + 2, ஸோ 2 3 6. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா, ஸோ பூஜ்ஜியமற்ற நிறைகள் எண்ணிக்கை வந்து என்னது இங்கே கெழுக்கள் அணிக்கு 1, அதனால அதனுடைய தரம் வந்து 1. இங்கே விரிவுபடுத்தப்பட்ட அணிக்கு வந்து பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை வந்து என்னது 3, அதனால அதனுடைய தரம் வந்து 3. So k is equal to 1, which implies rho of A not equal to rho of AB. So இதுதான் நமக்கு தேவை, இப்படிதான் இருக்கணும்னு சொல்லியிருக்குது. அப்போ k equal to 1 தான் நமக்கு தேவையான சொல்யூஷன். ஸோ தீர்வு இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து என்னது k equal to 1. Okay, so இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். அதுக்கு வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரே ஒரு தீர்வு. அதுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா நமக்கு கெழுக்கள் அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் சமமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த வேல்யூ வந்து என்னது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமமா இருக்கணும். ஓகே, ஸோ நமக்கு இந்த கணக்குல வந்து மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை வந்து 3, ஏன்னா எக்ஸ் ஒய் இசட் இருக்குது. அப்படின்னா ஒரே ஒரு தீர்வு வேணும் அப்படின்னா நமக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா வந்து rho of A is equal to rho of AB is equal to 3 ஆக இருக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு இங்க வந்து என்னது 3 பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்கணும். ஸோ இங்க வந்து என்னது 3 பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்க வேணும். அப்படின்னா வந்து என்னது இந்த கே வந்து என்னது 1 இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் கே வந்து -2 இருக்கக்கூடாது. அப்பதான் வந்து என்னது இது வந்து நமக்கு இந்த ரோ வந்து பூஜ்ஜியமா இருக்காது. ஸோ எனவே so k not equal to -2 மற்றும் k not equal to 1 ஆக இருக்க வேண்டும். ஓகே, ஸோ அப்படி இருக்கிறதுனால என்ன ஆயிரும், இப்போ வந்து k -2 இல்லைன்னா இந்த -2ஆகவும் 1ஆகவும் இல்லைன்னா இந்த டேர்ம் வந்து பூஜ்ஜியம் ஆகாது.
அதே போல வந்து என்னது k வந்து 1 இல்லைங்கிற காரணத்தினால இந்த டேர்மும் பூஜ்ஜியம் ஆகாது, இந்த டேர்மும் பூஜ்ஜியம் ஆகாது. ஸோ அதுல இருந்து என்னது நமக்கு இங்க வந்து என்னது 3 பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்கும். ஸோ அதே போல இங்க 3 பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்கிற காரணத்தினால நமக்கு மொத்த அணிக்கும் 3 பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்கும். ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் என்ன அப்படின்னா வந்துட்டு நமக்கு k not equal to -2 and k not equal to 1. Okay, so இப்போ வந்து என்னது நம்ம மூணாவது கணக்கு பார்க்கலாம். மூணாவதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா வந்துட்டு எண்ணிக்கையற்ற தீர்வு இருக்குது. ஸோ எண்ணிக்கையற்ற தீர்வுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா வந்து மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையை விட கெழுக்கள் அணியின் தரம் வந்து குறைவா இருக்கணும். ஓகே, அது மட்டும் முக்கியம் இல்லை, இந்த ரெண்டு அணிகளின் தரம் வந்து சமமா இருக்கணும். அந்த வேல்யூ தான் வந்து என்னது இதை விட குறைவா இருக்கணும். ஸோ அதுக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு இங்க வந்து என்னது முதல்ல வந்து என்னது k is equal to 1 இருக்கணும்னு பார்த்தோம், நமக்கு தீர்வே இல்லை அப்படிங்கிறதுக்கு. இப்போ ஒரே ஒரு தீர்வுக்கு என்னது k 1 இருக்கக்கூடாது, k வந்து என்னது -2ஆகவும் இருக்கக்கூடாதுன்னு பார்த்தோம். இப்போ ஒருவேளை k வந்து -2 இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கலாம். So k is equal to -2 எனில் ஸோ என்ன ஆகுதுன்னு நீங்க ஸோ நமக்கு என்னது முதல் ரோல இங்க 1, இங்க -2 பெருக்கல் -2 +4, அதுக்கப்புறம் இங்க வந்து என்னது 1, அதுக்கப்புறம் இங்க வந்து என்னது -2. ஓகே, அதுக்கப்புறம் இங்க வந்து என்னது 0, இங்க -2 + 1ங்கிறது -1, இங்க -2 - 1ங்கிறது -3. ஸோ -1 பெருக்கல் -3 +3, ஸோ 3 பெருக்கல் 2 6. ஓகே, ஸோ இங்க 1 மைனஸ் ஆஃப் -2ங்கும் போது +3. ஸோ இங்க வந்து என்னது 2 பெருக்கல் -2 -4 + 1ங்கிறது நமக்கு -3. ஸோ அதுக்கப்புறம் இந்த டைம் வந்து 0, இங்க -2ங்கிறனால இந்த டைம் ஃபுல்லாக 0 ஆயிரும். ஸோ இந்த டைமும் 0 ஆயிரும். ஸோ இங்கே -2 போடுறதுனால இந்த டைமும் 0 ஆயிரும். ஸோ இதுல நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து கெழுக்களின் தரம் 2, அதுபோல விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் 2. காரணம் என்னன்னா வந்துட்டு 2 பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்குது. அது போக அந்த வேல்யூ வந்து மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையோட குறைவா இருக்குது. ஸோ சொன்னதை வந்து அப்படியே எழுதியிருக்கிறேன். ஸோ எனவே தொகுப்பு எண்ணிக்கையற்ற தீர்வு கொண்டது. அதுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னா வந்து k is equal to -2. So கணக்கில் வந்து அதுதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சோம். K is equal to -2 எண்ணிக்கையற்ற தீர்வு, k not equal to -2 not equal to 1 ஒரே ஒரு தீர்வு, அதுக்கப்புறம் k is equal to 1 தீர்வு இல்லை.